மகாபாரத கதை பகுதி 5. சோதரர் சூழ்ச்சிகள். சோதரர் என்பதன் பொருள் சகோதரர்கள். பாண்டவர்களும் கௌரவர்களும் சகோதரர்கள். இவர்களுக்கிடையே பிளவுகள் ஏற்படுவதற்கு சூழ்ச்சிகள் பல செய்து பிரித்தவர்கள் இருவர். அவர்கள் யார்? அவர்களின் சூழ்ச்சியால் veeman எவ்வாறெல்லாம் வதைக்கப்பட்டான் என்பதைப் பற்றி கூறுவதே இந்த பகுதி. பேராற்றல் கொண்டவனான வீமனை கொல்ல முயன்ற கௌரவர்கள் தோல்வியை மட்டுமே சந்திக்கின்றனர். அவர்கள் எவ்வாறெல்லாம் வீமனை கொல்ல சூழ்ச்சி செய்தனர் என்பதை பற்றி விரிவாக இன்றைய மகாபாரத கதையில் பார்ப்போம். தந்தையின் மரணத்திற்குப் பின்பு paandavargal அத்தினாபுரிக்கு வந்து துரியோதனாதியர்களுடன் கலந்து பழகிய நட்பும் வளர வளர கசப்பையே அளித்தது. தேர்ப்பாகன் சூதநாயகன் ஆற்றல் கண்டெடுத்து வளர்த்து வந்த கர்ணனும் துரியோதனாதியர்களோடு சேர்ந்து அவர்களுக்கு உயிர் நண்பனானான். சுபல நாட்டு மன்னன் துரியோதனாதியர் தாயாகிய காந்தாரிக்கு உறவினன். எனவே சுபல மன்னனின் புதல்வன் சகுனியும் அத்தினாபுரியில் வந்து தங்கி துரியோதனாதியரோடு நெருங்கிப் பழகலானான். கர்ணன், சகுனி என்ற இவ்விருவரது புதிய பழக்கத்தால்தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவே பொறாமை தலைப்பட்டது. நட்பிலே பிளவு என்பது பொறாமை, பகைமை இவைகளின் பிறப்பு ஆகும். மாங்காய் காம்போடு பொருந்தியிருக்கும் போது பால் வடிவதில்லை. காம்பிலிருந்து அதை தனியே பிரிக்கும் போது பால் வடியாமலிருப்பதில்லை. பொறாமைக்கும் பிளவுதான் காரணம். சகுனியும் கர்ணனுமாக நூற்றுவர் மனதை பாண்டவர்களிடமிருந்து தனியே பிரித்துவிட்டனர். கௌரவர்களின் மனங்களின் இந்த பிரிவில் சூழ்ச்சிகள் பல எழுந்தன. மலைச்சிகரம் போல சத்தியத்தையும் தருமத்தையும் போற்றி உயர்வு பெற்று விளங்கும் tharman, வல்லமையால் உலகையே வெல்லும் உடலும் உள்ளமும் ஊக்கமும் பெற்ற veeman, சிந்தனை, செயல், அழகு, ஆண்மை இவற்றில் நிகரின்றி நிற்கும் விஜயன் என இவ்வாறு ஒவ்வொரு வகையிலும் உன்னத நிலை பெற்று தோன்றும் பாண்டவர்களை எதிர்த்து பொறாமை கொள்வது கௌரவர்களுக்கு எளிமையாக தோன்றியது. இந்த எண்ணத்தை தோற்றுவித்தவன் கர்ணன். வளர்த்து முதிரச் செய்தவன் சகுனி. இதன் விளைவு, பாண்டவர்களை எந்தெந்த வழியிலெல்லாம் துன்புறுத்த முடியுமோ அந்தந்த வழிகளிலெல்லாம் துன்புறுத்துவது என்ற பகைமை எண்ணம் கௌரவர் மனத்தில் எழுந்தது. காளான் ஒரே நாளில் முளைத்து வளர்ந்து முழு வளர்ச்சியும் பெற்றுவிடுகிறது. ஆனால் கடம்ப மரம் அப்படி வளர முடிகின்றதா என்ன? நல்ல எண்ணங்களைக் காட்டிலும் தீய எண்ணங்களே விரைவில் வளர்ந்து வளம் பெற்று விடுகின்றன.
பாண்டவர்களின் முழு ஆற்றலும் பொருந்தி நிறைந்திருப்பது வீமனிடத்தில்தான் என்பதை நன்கு அறிந்து கொண்ட துரியோதனாதியர் தங்கள் சூழ்ச்சி வலையை எடுத்த எடுப்பில் veeman மேலே விரித்தனர். கௌரவர்கள் மனத்தில் அமைதியும் இன்பமும் நிரம்பியிருந்த ஒரு நாள் இது நிகழ்ந்தது. புயலை எதிர்பார்த்து நின்ற அமைதி அது. அவர்கள் பாண்டவர்களை அணுகி, இன்றைய பொழுதை இன்பமாகக் கழிப்போம். கங்கையாற்றின் மனோரம்யமான நீரலைகளில் நாம் நீந்தி விளையாடி மகிழலாம். நீங்களும் வரவேண்டும் சகோதரர்களே என்று அன்பொழுக பேசுவது போல் நடித்து அழைத்தனர். வஞ்சகம் அறியாத paandavargal வருவதற்கு மனமிசைந்து கௌரவர்களோடு கங்கை கரைக்கு புறப்பட்டனர். கங்கை கடலாகிய காதலனை நோக்கிச் சென்று கொண்டிருந்தாள். மோகனமான நீள அலைக்கரங்களை நீட்டிப் பாவ சரீரங்களை நீராட அழைப்பது போல இருந்தது தன்னுடைய நீர்த்தரங்கங்களால் அவள் செய்து கொண்டிருந்த சலனம். கௌரவர்களும் பாண்டவர்களும் நீர் விளையாடலுக்காக நதியில் இறங்கினார்கள். தொடக்கத்திலேயே துரியோதனனுக்கும் வீமனுக்கும் நீந்துவதில் போட்டி ஏற்பட்டது. தங்களுக்குள் செய்து கொண்டிருந்த ஏற்பாட்டின்படி பாண்டவர்களை அன்று எப்படியும் துன்பமும் அவமானமும் அடையும்படி செய்ய வேண்டும் என்று முனைந்தனர் துரியோதனாதியர். சுழித்துச் சுழித்து ஓடிய கங்கை அவர்களுடைய இந்த நிறைவேற முடியாத முயற்சியைக் கண்டு தனக்குள் மௌனப் புன்னகை செய்து கொண்டிருப்பது போல தோன்றியது. விதி என்பதோ அல்லது இயற்கை என்பதோ நீதிக்கும் அநீதிக்கும் கங்கையாற்றிலேயே ஒரு போராட்டம் ஏற்பட்டுவிட்டதோ என்று சொல்லும்படி வெகுநேரம் கௌரவர்களும் பாண்டவர்களும் நீந்துதல் என்ற போரை நடத்தினர். தீர்ப்புச் சொல்ல வேண்டிய நீதிபதியைப் போல அமைதியாக இந்த பொறாமை போரைக் கண்டு கொண்டிருந்தாள் கங்கை நங்கை. உலகில் அறத்தின் துணை யார் பக்கமோ அங்கேதான் வெற்றியின் துணையும் இருக்கும். அவமதிப்பைச் செய்ய நினைத்தவர்கள் அவமதிப்பை அடைந்தார்கள். தோல்வியை பாண்டவர்களுக்கு உண்டாக்கத் திட்டமிட்டவர்கள் தாமே அதை அடைந்தனர். வீமனை தலைகுனியச் செய்ய வேண்டும் என்று கருதிய துரியோதனன் தானே தலைகுனியும்படி ஆகியது. பொறாமைக்காரர்களின் தோல்வியால் பொறாமைதானே வளரும். கங்கைக் கரையில் நீர் விளையாட்டு முடிந்ததும் யாவரும் பசி தீர உண்டனர். பின் ஓய்வு கொண்டனர். மாலையில் மாளிகைகளுக்கு திரும்பினர். துரியோதனன், துச்சாதனன், கர்ணன், சகுனி என்னும் நால்வருக்கு மட்டும் தோல்வியால் விளைந்த மனத்தவிப்பு அடக்க முடியாமல் குமுறிக் கொண்டிருந்தது. இருண்டு குமுறிய அவர்கள் இதயத்தின் இருட்டை தன்னோடு ஒப்பு நோக்கிக் காண வந்தது போல இரவும் வந்தது. பகலில் மிகுந்த நேரம் நீரில் விளையாடிக் களைத்துப் போயிருந்ததனால் paandavargal முன்பே உறங்கச் சென்று விட்டார்கள். கௌரவர்களிலும் துரியோதனன் முதலிய 4 பேர்களைத் தவிர ஏனையோர் உறங்கச் சென்றிருந்தனர். பொறாமையாலும் பழிவாங்கும் எண்ணத்தினாலும் இந்த நால்வருக்கும் மட்டும் உறக்கம் வரவில்லை.
வீமனை எந்த விதத்திலாவது பழி தீர்த்துக் கொண்டாலொழிய என் மனத்திற்கு அமைதி இல்லை என்றான் துரியோதனன். அதுதானண்ணா என் எண்ணமும், அந்த முரடனுக்கு சரியானபடி பாடங்கற்பிக்க வேண்டும் என்றான் துச்சாதனன். இன்றே இப்போதே இந்த இருளிலேயே அந்த பழியை நாம் தீர்த்துக் கொள்ள தவறக்கூடாது என்றான் கர்ணன். அதுவரை சிந்தனையில் ஆழ்ந்திருந்த சகுனி அவர்கள் மூவரையும் அருகில் அழைத்து, வீமனை பழிவாங்குவதற்கு நான் இதுவரை எண்ணி முடிவு செய்த திட்டம் இது என்று அதை அவர்களிடம் காதோடு காதாகக் கூறினான். சகுனி கூறிய சூழ்ச்சியைக் கேட்டதும் மற்ற மூவரும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். உடனே அதை நிறைவேற்றிவிட்டுத்தான் மறுவேலை பார்ப்பது என உறுதியாக தீர்மானித்துக் கொண்டு புறப்பட்டார்கள் அவர்கள். சலனமற்று அமைதி திகழும் இரவு. எங்கும் செறிந்த இருட்டு. பள்ளியறையில் பகலிலே கங்கை நீரில் ஆடி விளையாடிய அலுப்பு தீர ஆழ்ந்த உறக்கத்தில் ஈடுபட்டிருந்தான் veeman. கட்டிலில் படுத்திருந்த அவள் மூச்சுவிடும் ஒலியைத் தவிர வேறு ஒலி அங்கே இல்லை. தன் குகையிலே சுதந்திரமாக உறங்குகிற சிங்கத்தோடு ஒப்பிடும்படியாகத் தோன்றியது அவன் உறங்கும் நிலை. உறங்கும் சிங்கத்தின் குகைக்குள்ளே பதுங்கி பதுங்கி நுழையும் குள்ள நரிகளைப் போல துரியோதனன் முதலிய நால்வரும் கையில் கயிற்றுச் சுருள்களுடன் வீமனின் பள்ளியறைக்குள் நுழைந்தனர். வீமனோ தன்னை மறந்து உறக்கத்தில் ஆழமாக லயித்துப் போயிருந்தான். வந்த நால்வரும் தாங்கள் கொண்டு வந்திருந்த கயிறுகளால் கட்டிலோடு கட்டிலாக வீமனை இறுக்கிப் பிடித்தனர். அவன் அப்போதும் உறக்கம் நீங்கி விழித்துக் கொள்ளவில்லை. கட்டிலோடு அவனை தூக்கிக் கொண்டு கங்கையை நோக்கி நடந்தனர். அவர்களுடைய இந்த வஞ்சகச் செயலுக்கு துணை செய்வது போல இரவின் தனிமையும் அமைதியும் பொருந்தியிருந்தன. தடுப்பதற்கு எவருமில்லை. சதி செய்யும் நினைவோடு விரைந்தனர். veeman கட்டிலோடு பொங்கி நுரைத்துப் பாயும் கங்கை வெள்ளத்தில் வீசப்பட்டான். அமுதம் களைய கடலில் புகுந்த மந்தர மலையோ என்றெண்ணும்படி இருந்தது வீமனை அவர்கள் கங்கையில் இட்ட காரியம். வீமனை இவ்வாறு வீழ்த்திவிட்டு போகும் போதே துரியோதனன் முதலியோர்க்கு வேறு ஒரு சந்தேகமும் உடனெழுந்தது. ஒருவேளை veeman பிழைத்தெழுந்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்று அஞ்சினர். அவன் பிழைத்து கரையேறி வந்தாலும் அவனை அடித்து புடைத்து கொன்றுவிட வேண்டுமென்று நான்கு கொழுத்த வீரர்களையும் கங்கை கரையின் இருளில் ஒளிந்திருக்குமாறு செய்துவிட்டு அதன் பின்பே அரண்மனைக்குத் திரும்பினர். அவர்கள் நினைத்தபடியே veeman கரையேறி பிழைத்து வந்தது மெய்தான். தண்ணீரின் குளிர்ச்சி அவனுடைய உறக்கத்தைச் சுலைத்தது. உடல் கட்டிலுடனே பிணைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்து மூச்சை அடக்கி அழுத்தமாக வெளியிட்டான் veeman. கட்டப்பட்டிருந்த கயிறுகள் அறுந்து சிதறின.
veeman நீந்திக் கரையேறினான். கரையில் துரியோதனன் முதலியோரால் ஏவப்பட்டிருந்த தடியர்கள் 4 பேரும் veeman மேல் பாய்ந்தனர். வீமனை அவர்கள் புடைத்துக் கொல்ல வேண்டுமென்பது துரியோதனனுடைய ஏற்பாடு. ஆனால் நிகழ்ந்தது என்னவோ நேர்மாறான நிகழ்ச்சி. வீமன்தான் அவர்களை அடித்து புடைத்து வீழ்த்திவிட்டு இரவோடு இரவாக மாளிகைக்கு திரும்பினான். தன்னைக் கொல்லுவதற்கு முயலும் சூழ்ச்சிக்காரர்கள் யாவர் என்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆயினும் சூழ்ச்சிக்கு ஆளாவது போல நடித்து அதை வெல்லுவதுதான் உண்மையான திறமை என்று தெரிந்து கொண்ட veeman வெளிப்படையாக ஏதுமறியாதவன் போல அமைதியாக இருந்தான். மற்றோர் நாள் வீமனைக் கொல்வதற்காக அவன் இருக்குமிடத்தில் அவனுக்குத் தெரியாமல் நச்சுப் பாம்புகளை நிறைத்து வைத்திருந்தனர். veeman இந்த சூழ்ச்சியை அறிந்தும் தன் இருக்கையை அறிந்தான். முகட்டுப் பூச்சிகளை கையால் நசுக்கிக் கொல்லுவது போல் வஞ்சகர்கள் இட்டு வைத்த நச்சுப் பாம்புகளை சிதைத்துக் கொன்றான். இதன்பின் மீண்டும் வீமனையும் மற்றவர்களையும் கங்கைக்கு நீராட வருமாறு ஒரு நாள் துரியோதனாதியர்கள் அழைத்தனர். கங்கையாற்றில் இடையிடையே ஈட்டிகளைப் போல நுனிப்பகுதி கூர்மையான ஒரு வகை ஆயுதங்களை இட்டு வைத்து வீமனை அந்த இடங்களிலே பாயுமாறு செய்து கொல்ல வேண்டுமென்று இம்முறை துரியோதனாதியர் சூழ்ச்சி செய்திருந்தனர். இதற்கு பாண்டவர்களை அழைத்த போதே வீமனின் அழிவு ஒன்றே துரியோதனாதியர்களின் நோக்கமாக இருந்தது. சூதுவாதறியாத பாண்டவர் சம்மதித்து நீராடச் சென்றனர். நீராடும் போது கழுக்களை நட்டு வைத்த இடங்களை முன்பே தெரிந்து கொண்டிருந்த கௌரவர்கள் ஜாக்கிரதையாக வேறு பகுதிகளில் ஒதுங்கி நீராடினர். veeman கழுக்களில் பாய்ந்து அழிந்து விடுவானோ என்று அஞ்சத்தக்க நிலை ஏற்பட்டுவிட்டது. நல்ல வேளையாக இறையருள் துணை செய்தது. எந்தெந்த இடங்களில் கழுக்கள் நாட்டப்பட்டிருந்தனவோ அங்கே கண்ணபிரான் வண்டுகளாகத் தோன்றி வீமனைக் காப்பாற்றினார். veeman கழுக்கள் இருந்த இடங்களை விலக்கிவிட்டு திறமாக நீராடிக் கரையேறினான். தீய உள்ளம் படைத்த துரியோதனாதியர் இம்முறையும் ஏமாற்றமே அடைந்தனர். வஞ்சகர்களைப் பொறுத்தமட்டில் ஏமாற்றம் என்பது குரூரத்தை மேலும் மேலும் வளர்க்கின்ற சாதனமாக பயன்படுகிறது. அடுத்த முயற்சியாக வீமனை விருந்துக்கு அழைத்து நஞ்சு கலக்கப் பெற்ற உணவு வகைகளை பரிமாறி கொன்று விடுவதென்று தீர்மானித்தனர். இம்முறை வீமனின் உயிர் எப்படியும் தங்களுடைய வஞ்சகத்திற்கு தப்ப முடியாதென்பது அவர்களது திடமான எண்ணம். ஆனால் வாழ்க்கையின் முதல் முடிவு என்பது மனித சித்தத்திற்கு மீறிய செயல் என்பதை அவர்கள் சற்றே சிந்தித்து உணர முற்பட்டிருந்தால் இவ்வளவு திடமாக எண்ணியிருக்க மாட்டார்கள். துரியோதனாதியர் ஏற்படுத்திய விருந்துக்கு veeman வந்தான். உணவுகளில் நஞ்சு கலக்கப் பெற்றிருப்பதை அறியாமலே உண்டான்.
எதிர்பார்த்தபடி உணவு உண்டு முடிந்த சிறிது நேரத்திலேயே மயங்கி வீழ்ந்தான். துரியோதனாதியர் தங்கள் ஏவலாட்களைக் கொண்டு மயங்கி விழுந்த வீமனின் உடலை கயிறுகளால் பிணித்து மீண்டும் கங்கையில் கொண்டு போய்த் தள்ளினர். பீமனுடைய உடல் கங்கையில் அமிழ்ந்து ஆழத்திற்குச் சென்றது. கங்கையில் வசித்து வந்த பாம்புகள் அவனுடைய உடலைக் கடித்தன. ஏற்கனவே நஞ்சு கலந்த உணவை உண்டிருந்ததனால் பாம்புகளின் நஞ்சு அவனை ஒன்றும் துன்புறுத்தவில்லை. அத்துடன் வீமனுடலில் முன்பே ஏறியிருந்த நஞ்சையும் முறிவு செய்து போக்கிவிட்டன இந்த பாம்புகள். பின்பு வாசுகி என்னும் பெயர் பெற்ற பாம்புகளின் தலைவனுக்கு veeman அறிமுகமானான். veeman வாயுபுத்திரன் என்பதை அறிந்து கொண்ட வாசுகி அவனை பெரிதும் பாராட்டி போற்றினான். வாசுகியின் உதவியால் வீமனுக்கு அமுதம் கிடைத்தது. அமுதம் அருந்திய சிறப்பால் veeman நஞ்சுண்ட வேதனையும் சோர்வும் நீங்கி புதிய அழகும் உடல் நலமும் பெற்றான். மேலும் சில நாட்கள் வாசுகியுடன் அங்கே தங்கியிருந்தான். veeman திரும்பி வராததைக் கண்டு அவன் இறந்து போய்விட்டான் என்று நினைத்து செருக்குற்று மகிழ்ந்தனர் துரியோதனாதியர். பாண்டவர்களும் குந்தி தேவியும் வீமனைக் காணாமல் கலங்கி பல இடங்களில் தேடிக் கொண்டிருந்தனர். பாட்டனாராகிய வீட்டுமர் ஒருவர் மட்டுமே நடந்தது யாது என்பதை அனுமானித்து உணர்ந்து கொண்டு பாண்டவர்களுக்கும் குந்திக்கும் ஆறுதல் கூறி, வீமனைப் பற்றிக் கவலை கொள்ள வேண்டாம், அவன் எப்படியும் நலமாக மீண்டும் திரும்பி வந்து விடுவான் என்றார். 8 நாட்கள் சென்ற பின் வாசுகியின் உதவியால் கங்கை கரையை அடைந்து நகருக்குள் நுழைந்தான் veeman. ஏதோ வேற்றூர் ஒன்றுக்குச் சென்றுவிட்டு திரும்புகிறவனைப் போல காணப்பட்டானே தவிர வேறு சோர்வு ஏதும் அவனிடம் தெரியவில்லை. பாண்டவர்களும் குந்தியும் அன்போடு வரவேற்றனர். veeman இறந்து போய் விட்டானோ என்று எண்ணி மனம் துன்புற்றிருந்த நகர மக்களும் அவனைக் கண்டு துன்பம் நீங்கினர். சகோதரர்களாக இருந்தும் துரியோதனாதியர் பாண்டவர்களோடு முரண்பட்டு அவர்களுக்கு எதிராகச் சூழ்ச்சிகளை செய்து வந்தனர். பாண்டவர்களில் வீமனின் வலிமை தங்களுக்கு அச்சத்தை விளைவிப்பதாக இருந்ததனால் அவனையே முதலில் அழிக்கக் கருதினர். ஆனால் விதியோ இந்த வஞ்சகர்களின் கருத்துக்கு நேர் எதிராக இருந்தது. நன்மையும் தீமையும், சத்தியமும் அசத்தியமும், தர்மமும் அதர்மமும் போராடுகின்ற நெருக்கடியான சந்தர்ப்பங்களும் உலக வாழ்வில் அடிக்கடி வருகின்றன. சத்தியம் தோற்றுவிடுமோ என்ற பயம் இம்மாதிரி நேரங்களில் காண்போர்க்கு ஏற்படத்தான் ஏற்படுகிறது. ஆனால் நன்மை, சத்தியம், தர்மம் முதலிய இவைகள் யாவும் பொறுத்து ஆற அமரவே வெற்றி பெறுகின்றன. வேகமாகச் செல்லும் தண்ணீர் வேகமாகவே வடிந்து விடுவது போல் தீமையும் அசத்தியமும் அதர்மமும் வேகமாக வளர்வது போலவே வேகமாக அழிந்து விடுகின்றன.
அதற்கு மாறாக சூழ்ச்சி செய்யும் மனிதர்கள் அவர்களுடைய சூழ்ச்சிகள் யாவும் விரைவாக வெற்றியை நெருங்குவது போல தோன்றுவது இயற்கைதான். ஆனால் முடிவில் அழிவும் தோல்வியும் இவர்களுக்கே ஏற்படப் போவது உறுதி. உலக வாழ்வியல் மிக நுணுக்கமான உண்மை இது. இந்த உண்மையை முடிவில் விளக்குவதுதான் மகாபாரத காவிய பயன்.